தமிழ்கோறும் நல் உலகிற்கும் ஆன்மீக ஜோதிட நல் உலங்களுக்கும் நமது Raahu Vaalha Astro T V YouTube channel நேயர்களுக்கும் உங்கள் அன்புக்குரிய ஜோதிட நூலாசிரியர் ராகு வாழ்க ரமேஷ்குமாரின் இனிய வந்தனம். குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் மற்றும் குரு பெயர்ச்சி பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்கிறது என்பதனை பார்ப்போம். தனுசு ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் மேசத்தில் இருந்து ஒன்பதாம் பார்வையாக ராசியை பார்வை செய்து சுபத்தன்மையுடன் இருந்த ஒரு வருட காலம் தற்போது மாற்றம் அடைகிறது. சித்திரை பதினேழாம் தேதி அன்று இரவு குரு பகவான் மேசத்தில் இருந்து ரிஷபத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். அதுவும் ஆறாம் இடத்திற்கு, கடும் பகை வீட்டிற்கு. இந்த கிரக பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இல்லை. வம்பு வழக்குகள் ஏற்படலாம், உடல்நிலைகள் பாதிக்கலாம். எனவே மருத்துவ ஆலோசனைகளை பின்பற்ற வேண்டியது அவசியம். தேவையில்லாமல் வம்பு வழக்கில் போய் சிக்கிக்கொள்ள வேண்டாம். கடன் உபாதைகள் நெருக்கடியை தரலாம். கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். உங்கள் ராசிக்கு இரண்டு மற்றும் மூன்றாம் இடத்து அதிபதியாகிய மகரம் கும்பத்தின் அதிபதியாகிய சனி பகவான் மூன்றாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது சற்று சாதகமான நிலை. மூன்றாம் அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருப்பது எதையும் தாங்கும் இதயம் என்று கூறலாம். தைரியத்துடன் துணிவுடன் முயற்சி செய்தால் காரியம் பலிதமாகும். உங்கள் ராசிக்கு நான்காம் இடமாகிய மீனத்தில் ராகுவும் பத்தில் கேதுவும் இருக்கிறார்கள். நான்காம் இடத்தில் ராகு இருப்பது வீடு, மனை, வாகனம், சொத்து, சுகம் இந்த மாதிரி விஷயங்களில் கூடுதல் விழிப்புணர்ச்சியுடன் கவனத்துடன் செயல்பட வேண்டியது, சரியாக பராமரிக்க வேண்டியது அவசியம். வாஸ்து கோளாறு இல்லாதவாறு ஜோதிட வழிகாட்டுதல் பெற்று செயல்பட வேண்டியது அவசியம். தாயார் விஷயத்தில் விழிப்புணர்ச்சியுடன் அக்கறையுடன் செயல்பட வேண்டியது அவசியம். ஒரு சிலர் வாகனங்கள் மாற்றலாம். ஒரு சிலர் வாகனம் கடனுக்கு வாங்கி சிரமத்தை அனுபவிக்கலாம். கவனம் தேவை. மேலும் உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதியாகிய புதன் நாலாம் இடத்தில் நீசம் அடைந்து ராகுவுடன் சேர்க்கை பெற்று இருப்பது ஒரு சிலர் கலப்பு மணம் புரிவதால் சச்சரவுகளில் சிக்கலாம். கவனம் தேவை. அல்லது பிறருடைய திருமணத்தில் பங்கு கொள்வதன் மூலமாகவும் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். விழிப்புணர்ச்சியுடன் செயல்பட வேண்டியது அவசியம். மாத தொடக்கத்தில் கும்பத்தில் செவ்வாய் சனி சேர்க்கை பெற்று இருக்கிறார்கள்.
தகவல் தொடர்பு விஷயத்தில் விழிப்புணர்ச்சியுடன் செயல்பட வேண்டியது அவசியம். மேலும் புரட்டாசி மற்றும் பங்குனி மாதத்தில் கிரகணங்கள் ஏற்படுகிறது. இந்த கிரகண சமயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். செவ்வாய் வைகாசி பத்தொன்பதாம் தேதி மேச ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய காலம். குலதெய்வ வழிபாட்டின் மூலமாக உங்களுக்கு தெளிவான சிந்தனை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கிட்டும். சனி ஆணி பதினைந்தாம் தேதி வக்கரகதியை தொடங்குகிறார். ஐப்பசி இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்கரம் நிவர்த்தி அடைகிறது. இந்த வக்கர காலத்தில் உங்கள் ஜனன ஜாதகத்தில் வக்கரம் அடைந்திருந்தால் சிறந்த பலன்கள் கிட்டுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த குரு பெயர்ச்சி சாதகம் இல்லாமல் இருப்பதாலும் ராகு நான்காம் இடத்தில் இருப்பதாலும் உடல் நலனில் சொத்து விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பங்குனி மாதத்தில், அதாவது இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஆறு கிரகங்களின் சேர்க்கை மீன ராசியில் நடைபெறுகிறது. அந்த காலகட்டத்தில் மிக கவனமாக உடல்நிலையில் இருக்க வேண்டியது அவசியம். பொதுவாக கிரகணம் இந்தியாவில் இந்த வருடம் தெரியாது என்றாலும் கூட உங்கள் ஜாதகத்தில் சந்திரனுடன் ராகுவோ கேதுவோ சேர்க்கை பெற்றிருந்தால் அது கிரகண தோஷம் உள்ள ஜாதகமாகும். நீங்கள் கிரகண தோஷ பரிகாரத்தை ஜோதிட வழிகாட்டுதல் படி செய்து கொள்ள வேண்டியது அவசியம். நேயர்களே, நமது ராகு வாழ்க அஸ்ட்ரோ டிவி சேனலை தொடர்ந்து பார்த்து ரசித்து உங்கள் மேலான ஆதரவை தாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு பதிவில் நாம் சந்திப்போம். அடியேனின் வாட்ஸ்அப் கைபேசி எண் தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஒன்பது பதினைந்து தொண்ணூற்றி ஏழு பதினேழு. வாழ்க வளமுடன்.